ஹலோ, இன்னைக்கு நம்ம சேனலில் Storytime. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதையோட பேர் ஆடு மேய்ப்பவரும் காட்டு ஆடுகளும். காடு ஒட்டின மாதிரி இருந்த கிராமத்தில் ஒரு ஆடு மேய்க்கிறவர் அவரோட ஆடுங்க எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போய் பக்கத்தில் இருக்க காட்டுக்குள்ளே போய் மேய்ச்சிட்டு இருந்தார். அது மழைக்காலங்கிறனால சாப்பிட்றதுக்கு உணவு அந்த அளவுக்கு கிடைக்கவே இல்லை. அதனால வேற வழியே இல்லாமல் தன்னோட வீட்டு விவசாய நிலத்துல இருந்து விளைஞ்சிட்டு வந்த புல்லை எல்லாத்தையும் போட்டு தான் அந்த ஆடுங்களை கொஞ்ச நாள் வளர்க்கலாம்னு நினச்சிட்டு இருந்தாரு. அந்த நேரத்துல தான் சில காட்டு ஆடுகளும் அவரோட மந்தையில வந்து சேர்ந்துச்சு. அந்த காட்டு ஆடுங்களுக்கும் தன்னோட வீட்டு சாப்பாடையே அவர் கொடுத்த உடனே அந்த காட்டு ஆடுங்க அங்கேயே தங்கிடுச்சுங்க. அந்த ஆடு மேய்க்கிறவருக்கு செலவே இல்லாம நிறைய ஆடுங்க கிடைச்சிருச்சு அப்படின்னு ரொம்ப சந்தோஷம். அதனால புதுசா வந்த ஆடுங்களுக்கு நிறைய சாப்பாடும் ஏற்கனவே இருந்த ஆடுகளுக்கு உயிர் வாழ்ற அளவுக்கு சாப்பாடும் கொடுத்தாரு. ஒரு ரெண்டு மூணு நாள்ல மழையெல்லாம் நின்ன உடனே காட்டாடுகள் எல்லாம் அவங்களோட வீடான காட்டுக்கே திரும்பி போக ஆரம்பிச்சது. அதை பார்த்த ஆடு மேய்க்கிறவருக்கு ரொம்ப வருத்தமா போச்சு. அந்த வருத்தம் தாங்க முடியாம அந்த காட்டு ஆடுங்க கிட்டேயே, உங்களுக்கு நிறைய சாப்பாடு கொடுத்தும் இப்படி உங்க காட்டுக்கே திரும்பி போறீங்களேன்னு கேட்டாரு. அதுக்கு அந்த காட்டு ஆடுக சொல்லுச்சு, நீங்க புதுசா வந்ததும் பழைய ஆடுங்களுக்கு சாப்பாடு கொடுக்காம புதிய ஆடுங்களுக்கு மட்டும்தான் நிறைய சாப்பாடு கொடுத்தீங்க. நாங்க உங்களோட தங்கிட்டா நாங்களும் பழைய ஆடா மாறிடுவோம். புது ஆடு ஏதாவது வந்தா இந்த நிலைமை தான் எங்களுக்கும் வரும். போதுமான சாப்பாடு எங்களுக்கு கொடுக்க மாட்டீங்க. அதனால தான் நாங்கள் வந்த வழியை பார்த்துக்கிட்டு போகிறோன்னு சொல்லிட்டு காட்டு பகுதிக்கே எல்லா காட்டு ஆடுகளும் திரும்பி போயிடுச்சு. அப்போதான் புது ஆடுகள் வந்ததும் பழைய ஆடுங்களை நம்ம சரியாக கவனிக்காமல் விட்டுட்டோன்ட்டு அவர் ரொம்ப வருத்தப்பட்டார். இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, புதிய நண்பர்களுக்காக பழைய நண்பர்களை மோசமாக நடத்துவது ஒழுக்கமற்ற செயலாகும். இது மாதிரி இன்னொரு குட்டி கதையோட உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம்.